வணக்கம் அன்புள்ளவங்களுக்கு, இது ungal pookkadaikaran Tenkasi ஐயபுரம். இன்றைக்கி ஒரு ஜோடிக்காக மாலை போட போகிறோம். மல்லிகைப்பூ மாலை, சிவப்பு கலர் ரோலிங் வச்சு போட போகிறோம். பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ரெட் கலர் பூ வைக்கிறேன். நான் ஒரு 8-10 வருஷம் வச்சுட்டேன். 8 மல்லிகைப்பூ வச்சு மறுபடியும் ஒரு ரெட்டு வைக்கிறேன். அடுத்தடுத்து 8 வருஷம் பூக்கு அப்புறம் ஒரு ரெட்டு வச்சுக்கிட்டே வரேன். பாருங்கள், இதுதான் ஒரு துண்டோட அளவு. மல்லிகைப்பூ வந்து ரொம்ப போட்டால் நீளமாயிரும். இது மாதிரி ஒரு 4 துண்டு போட்டுக்கிடுவோம்.
நான் போடுற டயத்துக்கு பூ நல்லா வெடிச்சிருச்சு. பெரும்பாலும் இந்த மாலை போடுறதா இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் போடுங்க. ஏன்னா பகலில் போட்டாச்சு அப்படின்னா அந்த பூ கொஞ்சம் மொட்டை இருக்குன்னா நல்லாயிருக்கும். மாலை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த மாலை ரெண்டுமே நிச்சயதார்த்தத்துக்கு தாங்க போகுது. ஆமாம், எங்கள் ஏரியாவில் பூ வந்து மல்லிகைப்பூ கொஞ்சம் பொடி பூவாக வருது. ஒரு சில ஏரியாவில் பரும்பூக்களாக கூட வரும். அதனால் உங்களுக்கு மாலை இதை விட கொஞ்சம் கனம் கூடின கனம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நன்றி அன்புள்ளங்களே.